பட்டியலினத்தவர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்கும் சட்டங்கள் செல்லும் என்று உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. 2009ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டிற்கு உச்சநீதிமன்ற 7 நீதிபதிகள் அமர்வு அனுமதி.
தற்போது பட்டியலினத்தவருக்கு உள் ஒதுக்கீடு வழங்க தடை இல்லை என்று உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. எப்படி பார்க்கிறீங்க இந்த தீர்ப்பை?
உண்மையிலே நீண்ட நாள் எதிர்பார்த்து வரவேற்கக்கூடிய ஒரு அருமையான தீர்ப்பு. அதுல 5 நீதிபதிகளும் சேர்ந்து ஒரே தீர்ப்பை கொடுத்திருக்கிறதா கேள்விப்பட்டேன். அது இன்னும் மகிழ்ச்சிகரமான செய்தி. இதுல முத்தமிழறிஞர் கலைஞர் 2009 இந்த உத்தரவை பிறப்பித்தாருங்க. அப்போது இருந்து பல பேர் இதை எதிர்த்து வழக்கு மன்றங்களுக்கு போனாங்க. ஆனால் இடைக்காலத்துல கூட இந்த சட்டம் செல்லும், தமிழ்நாடு அரசு ஏற்படுத்திய இந்த சட்டம் கட்டாயம் செல்லும் அப்படின்னு இடைக்காலத்துல தீர்ப்பு இல்லாம ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. ஆனால் முழுமையான தீர்ப்பு இன்றைக்கு தான் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு ஒடுக்கப்பட்ட அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, குறிப்பாக அருந்ததியர் மக்களுக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைய இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்தியாவில் பஞ்சாப்லயும் இன்னும் பல்வேறு மாநிலங்களையும் இப்படிப்பட்ட உள்ளிட ஒதுக்கீடு ஏற்கனவே இடஒதுக்கீடு இருக்கிறது. அந்த இடஒதுக்கீடிலும் தங்களுக்கு கிடைக்காத காரணத்தினால்தான் இந்த உள்ளிட ஒதுக்கீடே தரப்பட்டிருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலில அடித்தட்டு மக்களாக இருக்கிற இந்த மக்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பும் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு நன்றி தெரிவிக்கிற ஒரு வெற்றி தீர்ப்பாக இது அமையும்.